புத்தக பிரியர்களின் நாடு. நார்வே உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்று மட்டுமல்ல, உலகின் மகிழ்ச்சியான நாடும் கூட. இருப்பினும் நார்வே பற்றி மக்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்று உள்ளது. இந்த நாடு எழுத்தாளர்கள் மற்றும் புத்தக வெளியீட்டாளர்களின் சொர்க்கமாக விளங்குகிறது. நார்வே ஒரு புத்தக பதிப்பக சொர்க்கமாக இருப்பதற்கு பல காரணங்கள் உள்ளன. நூறு சதவீத கல்வியறிவு விகிதம், இலவச பொது பல்கலைக்கழகங்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக நார்வேயில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டு அது தரக்கட்டுப்பாட்டில் தேர்ச்சி பெற்றால் அரசாங்கம் ஆயிரம் பிரதிகள் வாங்கும். அது குழந்தைகள் புத்தகமாக இருந்தால் அரசாங்கம் ஆயிரத்து ஐநூறு பிரதிகளை வாங்கி நாடு முழுவதும் உள்ள நூலகங்களுக்கு விநியோகிக்கும். இந்த முயற்சி எழுத்தாளர்களை ஆதரிப்பது, வாசிப்பை ஊக்குவிப்பது மற்றும் நாடு முழுவதும் இலக்கியங்களை கொண்டு செல்வதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. இலக்கியத்திற்கான நோபல் பரிசை பெற்ற புகழ்பெற்ற எழுத்தாளர்களான பியோர்ன்ஸ்டியர்ன் பியோர்ன்சன், நட் ஹாம்சன் மற்றும் சிக்ரிட் அன்செட் ஆகியோர் நார்வே நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.